Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பசுபதிக்கு எப்படியோ நிவீனுக்கும் யமுனாவுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிடுச்சு. அதே டைம்ல nivin வந்து இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கல அப்படிங்கிறதே ஒரு பக்கம் இருக்கு. ஆனா பசுபதிக்கு எப்படிதான் இந்த விஷயம் தெரிஞ்சது அப்படின்னு தெரியல. நேரா தன்னோட மக raagini கிட்ட போயிட்டு இந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, மறுநாள் காலையில நம்ம vijay, யமுனா, kaveri இவங்க 3 பேருமே அதே கோயில்ல நிவீனுக்காக போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க மறுபடியும். ஆனா nivin வீட்லயே தான் உட்காந்துருக்கிறாப்ல, வரவே இல்லை. நம்ம vijay மீண்டும் ஃபோன் பண்றாப்ல நிவீனுக்கு. ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, ராகினியும் அந்த பசுபதியும் நேரா போயிட்டு நிவீனோட அம்மா அப்பாவை கூட்டிக்கிட்டு nivin இருக்கிற இடத்துக்கு வராங்க. ஸோ இப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ nivin யமுனா திருமணம் நடைபெறுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.